தலைவர் superstarrajinikanth நடித்த கூலி படத்துக்கு வந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் மாதிரி வேறு எந்த படத்துக்கு வந்ததில்லை. அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ்லேயே வந்து தலைவர் வந்து வசூலில் நின்று அடிக்கிறாரு. இதை பற்றி தலைவரின் பிஆர்ஓ ரியாஸ் அகமது அவர்கள் தனஞ்சயனை போட்டு பொளந்து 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 கட்டியிருக்கிறாரு. நெகட்டிவ் ரிவ்யூஸ் சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டரா, இல்லை டைரக்டரா, இல்லை தயாரிப்பாளரா? ஏன் இந்த கூலி மேலே இவ்வளோ வன்மத்தை கக்குறீங்க, ட்ராப் ஆச்சுன்னு சொல்கிறீங்க, இல்லை காசு எதுவும் வாங்கிட்டீங்களா?
இதே நீங்க சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. வேற எங்கன்னா பெரிய வெயிட் அமௌண்ட் எதுனா வாங்கியிருக்கீங்களா இதை பத்தி கேம்பெயின் பண்றதுக்கு? அப்படிதான் கேட்க தோணுது எனக்கு. நான் உங்களுடைய ஆக்ட்
மேலும் அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து வித்தியாசமே கிடையாது. அவங்க நேரடியாக அட்டாக் பண்ணுறாங்க, நீங்கள் மறைமுகமாக தாக்குறீங்க. ஆ அதாவது அவங்க வந்து எதிரின்னா நீங்கள் வந்து துரோகி தான், உங்களுக்கு வெட்கமா இல்லையா அப்படின்னு பல விஷயங்களை சொல்லி அப்படியே தனஞ்சயனை பொல பொலன்னு பொழந்து கட்டியிருக்கிறாரு.
பெரிய வித்தியாசமே கிடையாது. அவங்க நேரடியா அட்டாக் பண்றாங்க, நீங்க வந்து மறைமுகமா அட்டாக் பண்றீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அவங்க எதிரினா நீங்க துரோகி.
இதனால இதை வந்து தலைவர் வந்து சினிமாவுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. அந்த ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடும் வகையில் எல்லாம் நாங்கள் செலிப்ரேஷனில் இருக்கோம். எதுக்கு இந்த மாதிரி வன்மத்தை கக்கறீங்க? நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாணிக்கமாக தான் இருந்தேன். ஆனால் உங்கள் வீடியோ பார்த்தோன்னே தான் இப்போ பாஷாவாக மாறிட்டேன். தலைவர் வேணால் மாணிக்கமாக எப்பயும் இருப்பார், ஆனால் என்னால் இருக்க முடியாது. இனியும் நான் பாஷாவாக இருந்துக்கிட்டே இருப்பேன். இனியும் நீங்கள் வந்து தலைவர் மேலே வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் பாஷாவாக தான் இருந்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தான் வந்து பிஆர்ஓ இருக்கணும்னு வந்து ஒவ்வொரு ரஜினி ரசிகனும் விரும்புகிறான். ஏன்னா தலைவரை வந்து ஒருத்தனை ஒருத்தன் வந்து இந்த அளவுக்கு கே வம்புழுக்கிறானா, கீழ்த்தரமாக விமர்சிக்கிறான்னா அப்புறம் ஒவ்வொரு ரசிகனும் இந்த மாதிரி இறங்கி அடிக்கணும், பிஆர்ஓ இறங்கி அடிக்கணும். இந்த வீடியோ பா பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படி தான் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.